Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் சொல்லிடுறேன். ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால இன்ட்ரோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது இப்போ ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதம் நடந்துகிட்ருக்கு. தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான ஆன்மீகத்தில் முக்கியமான ஆடி மாதம் நடந்துகிட்ருக்கு. இந்த மாதங்களில் மிக முக்கியமான நாட்கள் இப்போ வரப்போகுது. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய எட்டாம் தேதி அன்னைக்கு ஆடியுடைய இருபத்தி மூணாம் நாள் கிழமை, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடியுடைய நான்காவது வெள்ளி, அப்புறம் ஆடி மாதத்துடைய பௌர்ணமி, அப்புறம் ஆடியுடைய மிக முக்கியமான வரலட்சுமி நோன்பு, அதுக்கப்புறம் இதே நாளில் பெருமாளுக்கு உகந்த திருவோண விரதம். இந்த எட்டாம் தேதி ஒரு நாளில் இத்தனை வகையான சிறப்புகள் வந்து வந்திருக்கு. இந்த சிறப்பான நாளில் கிரகங்களிடையே சிறப்பு யோகங்கள் உருவாயிருக்கு. அந்த யோகங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கையில் பயங்கரமாக பிரதிபலிக்க போகுது. அந்த பிரதிபலிக்கக்கூடிய யோகங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த யோகங்களால் என்ன நடக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி நலம் தரக்கூடிய வரலட்சுமி விரதம் நோன்பு வந்து நீங்கள் இருக்கணும். இது வரைக்கும் எடுக்கலைன்னா இந்த வருடம் வந்து இருங்க. நலம் தரக்கூடிய வரலட்சுமி விரதத்தை எவ்வாறு கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்லித்தர முதல்ல ஆன்மீக ரீதியாக எப்படி வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பார்க்கலாம். அதாவது என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி வரலட்சுமி விரதம் என்பது கணவனுடைய நீண்ட ஆயுள் வேண்டியும் குழந்தைகள் பிறந்து குலம் தலைக்கவும் அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கவும் வேண்டி சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். வரலட்சுமி விரதத்தன்று வரலட்சுமி தாயார மனதால் வேண்டினால் ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, வித்யலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி ஆகிய அஷ்டலட்சுமிகளையும் வேண்டிய பலன் ஒரு சேர கிடைக்கும் என்பது ஐதீகோ. ஏன்னா இவர்கள் அனைவரும் வரலட்சுமி விரதத்தன்று ஒரே தாயாரான வரலட்சுமியில ஐக்கியம் ஆவதாக சொல்லப்படுது. இந்த விரத வழிபாடு எவ்வாறு உருவானது என்பது குறித்து பல கதைகள் கூறப்படுது. ஆனால் ரத்தின சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நித்திய சுமங்கலியான மகாலட்சுமியே பொறுமையே வடிவானவள்.
கணவருடைய இதயத்தில் குடியிருக்கக்கூடிய இவள் பெண்களை துன்பங்கள்ல காப்பவள். அவ்வாறு பெண்களை காப்பதற்காகவே இந்த வரலட்சுமி விரதத்தன்று தன்னை வழிபடக்கூடிய பெண்களுடைய வீட்டிற்கு சென்று குடிக்கொள்கிறாள். முன்பு ஒரு முறை மகத ராஜ்யம் குணதிநடபுரம் என்ற நகரத்தில் வசித்து வந்த சாருமதி என்ற பெண் தனது கணவன் மற்றும் குடும்பத்தினரை அன்போடு கவனித்து வந்தாள். அவளது மனப்பான்மை மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சி அளித்தது. மகாலட்சுமி சாருமதியின் கனவுல வரலட்சுமியாக தோன்றி அருள் புரிந்தார். என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களுடைய இல்லத்துல நான் வசிப்பேன் என்று அருளிய மகாலட்சுமி சாருமதிக்கு வரலட்சுமி நோன்பு இருப்பதன் வழிமுறையை கூறி அதை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படியே ஒவ்வொரு பெண்களும் தங்களுடைய வீட்டில் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க ஆரம்பித்தனர். ஸோ அதுதான் இந்த வரலட்சுமி நோன்புடைய சிறப்பு. வரலட்சுமி விரதத்தை ஆடி அல்லது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். இந்த நாளில் தான் பூஜை அறையை சுத்தம் செய்து வரலட்சுமியின் புகைப்படத்தை வைத்து அதன் முன்னர் ஒரு வாழை இலையை போட்டு அதில் பச்சரிசியை பரப்ப வேண்டும். அரிசியின் மீது தேங்காய், மாவிலை, எலுமிச்சை பழங்கள் ஆகியவற்றை வைத்து லட்சுமிக்கு மஞ்சள் ஆடை அணிவிக்க வேண்டும். ஒரு கலசத்தை எடுத்து அதன் மேல் முழு தேங்காயை வைக்க வேண்டும். கலசத்தை சுற்றி மஞ்சள் நிற கயிற்றை இணைத்து கட்ட வேண்டும். தேங்காயின் மேல் குங்குமம் இட வேண்டும். அதை அரிசியின் நடுவில் வைக்க வேண்டும். அதன் பின்னர் முதற் கடவுளான விநாயகருக்கு பூஜை செய்துவிட்டு வரலட்சுமிக்கு தேவாரம் பாடி அஷ்டலட்சுமிகளுக்கு விருப்பமான அருகம்புல் இலையின் மீது தூவி பூஜை செய்து தூபங்கள் தீபங்கள் காட்ட வேண்டும். அதாவது தூப தீபங்கள் வந்து கலசத்துக்கும் லட்சுமிக்கும் காட்ட வேண்டும். அதுக்கப்புறமேட்டு அன்னம், பாயாசம், பல வகைகள் நெய்வேத்தியெல்லாம் செய்ய வேண்டும். ஆரத்தி தட்டுகளால் பூஜை செய்ய வேண்டும். பின்னர் வரலட்சுமி முன் வைத்திருந்த நோன்பு சரட்டை மஞ்சள் குங்குமம் இட்ட மலர்களோடு சேர்த்து பெண்கள் கழுத்தில் கட்டிக்கொள்ள வேண்டும், ஆண்கள் கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். பூஜையின் போது அஷ்டலட்சுமி சோத்திரம், கனகரத சோத்திரம், மகாலட்சுமி சோத்திரம் ஆகியவற்றை படிக்க வேண்டும். பின் கலசத்தை சனிக்கிழமை அரிசி பாத்திரத்துக்குள் வைப்பது விசேஷம். வரலட்சுமி விரதம் விருச்சக ராசிக்காரங்க நான் சொன்ன மாதிரி கடைபிடித்தீங்கன்னா மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வம் வந்து சேரும். மெயினாக கன்னி பெண்களுக்கு திருமணமானது நிச்சயமாகும். குழந்தைகளுக்கு கல்வி ஞானமானது கெட்டும். வரலட்சுமியுடைய அருளால் விரும்பிய நலன்கள் அனைத்தும் கிடைத்து வாழ்க்கை வளமாகும். ஸோ இந்த வரலட்சுமி விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ உங்கள் ராசிக்கு என்ன பலன் இந்த நோன்புக்கு பிறகு கிடைக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக்கி செயல்படக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாத வரலட்சுமி நோன்புகளுக்கு பிறகு கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவோடு இணைந்து குரு மங்கள யோகத்தை உருவாக்குறாரு. உங்கள் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனை குரு பார்ப்பதால் குரு சந்திர யோகத்தோடு இந்த டைம் இருக்க போகுது.
எனவே இந்த டைம் உங்களுக்கு இனியதாக அமைய போகுது. எடுத்த காரியங்கள் மேக்சிமம் எளிதில் வெற்றி பெறும். தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும், வருமானம் உயரும், வசதி வாய்ப்புகள் பெருகும். கல்யாண முயற்சி கூட உங்களுக்கு ஈஸியாக வந்து கைகூடும். ஆக்சுவலி உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும் என்பது தான் குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா இந்த டைம் வரலட்சுமி நோம்பில் குரு செவ்வாய் சேர்க்கையானது வலுவாய் ஏற்படுது. இந்த சேர்க்கையினால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்லிடுறேன். உங்களோட ராசிக்கு இந்த சேர்க்கையினால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது குருவும் செவ்வாயும் இணைந்து உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. இதனால் குரு மங்கள யோகம் இந்த வரலட்சுமி நோம்புக்கு பிறகு செயல்பட போகுது. எனவே மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்கும். கல்யாணம், காதுகுத்து, மணி விழா, முத்து விழா, பவள விழா போன்றவை நடைபெறுவதற்கு அறிகுறிகள் தென்படும். தொழிலில் கூட வெற்றியானது நடைபோடும். அது மட்டும் இல்லாமல் தொகை வரவு திருப்தி தரும். இடம் பூமி வாங்குவது பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். நீண்ட நாட்களாக வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று நினைத்த உங்களுக்கு அது கைகூடும். உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்கான நேரமாக இந்த டைம் இருக்க போகுது. இதுதான் இந்த கிரக சேர்க்கையினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து புதன் வகரமானது இந்த வரலட்சுமி நோம்புக்கு பிறகு இருக்குது. இதனால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இதனால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் அன்று அங்கேயே வந்து வக்ரம் பெறுறாரு. உங்கள் ராசிக்கு அஷ்டமதிபதியான புதன் வக்ரம் பெறுவது நன்மைதான். எதிர்பார்ப்புகள் எளிதில் உங்களுக்கு நிறைவேறும். இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் வந்து நடைபெறும். அப்புறம் திட்டமிடாத சில காரியங்கள் கூட ஈஸியாக உங்களுக்கு வெற்றியை கிடைக்க செய்யும். அதே நேரம் லாபதிபதியாகவும் புதன் விளங்குறதுனால ஒரு தொகை செலவழித்த பிறகு அடுத்த தொகை உங்கள் கரங்களில் புரளும். அந்த அளவுக்கு உங்களுக்கு புதன் வக்ரம் நன்மையை செய்ய போகுது. வெளிநாட்டில் இருந்து கூட நல்ல தாள்கள் வரும். ஆக மொத்தம் புதன் வக்ரம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. புதனுடைய வக்ரமும் சரி, குரு செவ்வாய் சேர்க்கையும் சரி, உங்களுக்கு சூப்பராக இந்த வரலட்சுமி நோம்புக்கு பிறகு ஒர்க் அவுட் ஆக போகுது. ஸோ பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கிறது. வியாபார தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்கிறது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகளோ ஊதிய உயர்வு கிடைக்கிறது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர்றது. மாணவ மாணவிகளுக்கு படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படுவது. பெண்களுக்கு சுப செய்திகள் வந்து சேருவது. வருமானம் உயர்வது. இந்த மாதிரி நிறைய உயர்வுகளை இனி இந்த வரலட்சுமி நோம்புக்கு பிறகு பார்க்க போறீங்க.
இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நோன்பு இருந்தீங்கன்னா இன்னும் அதிகமான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நோன்பு இருங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து இப்போ கண்டிப்பாக பயனடைஞ்சிருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இனி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோவுமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். நன்றி.